மாநில தலைவர் பதவியை புடுங்கின கையோட அண்ணாமலையை மத்திய அமைச்சராக்க போறாங்க, இன்ஃபேக்ட் அடுத்த அமெரிக்க அதிபரே அண்ணாமலை தான் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் நம்மூர் நியூஸ் சேனல்களில் கடந்த 10-15 நாளா தொடர்ந்து கசிய விடப்பட்டு கொண்டே இருந்தது. அதை கேட்டு அண்ணாமலை ஆதரவு சங்கிகள்லாம் ஆர்கசத்தின் உச்சத்திலேயே இருந்தானுங்க. பத்தா குறைக்கே பாண்டே மாதிரியான நூலாண்டிகள்லாம் அதென்ன மத்திய இணையமைச்சர் பதவி, அதெல்லாம் அண்ணாமலை தகுதிக்கும் திறமைக்கும் ஒரு பதவியா, அதெல்லாம் கிடையாது, அடுத்த பிரதமரே அண்ணாமலை தான் அப்படிங்கிற மாதிரி இஷ்டத்துக்கு அள்ளி விட, இதை கேட்ட அண்ணாமலை ஆதரவு சங்கிகளின் ஆர்கசம்ங்கிறது இன்னும் ஒரு 5-6 மடங்கு கூடிருச்சு. இந்த மெய் மறந்த நிலம்பாங்கல்ல, பரவசத்தின் உச்சம், இது ஆர்கசம் அடைஞ்சதுக்கு அப்புறமா நிலவும்ல ஒரு மயான அமைதி, அந்த மாதிரியான ஒரு அமைதியில அண்ணாமலை ஆதரவு சங்கிகள்லாம் மல்லாக்க படுத்து கிடந்தானுங்க. இதுக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி அப்படி படுத்து கிடக்கிறவங்கள அப்படியே படுத்தே வச்சிருக்கிற மாதிரியே இன்னொரு செய்தி 2 நாளைக்கு முன்னாடி அதே நம்மூர் நியூஸ் சேனல்கள்ல பரப்பப்படுது. அதாவது ஆந்திராவில இருந்து அண்ணாமலையை ராஜ்யசபா எம்பி ஆக்க போறாங்க, ஆந்திராவில் தெலுங்கு தேசம் பார்ட்டிக்கு ராஜ்யசபா வேக்கன்சி ஒன்று வருது, அதை சந்திரபாபு பிஜேபிக்கு தான் கொடுக்க போறாரு, பிஜேபி அண்ணாமலையை வச்சு தான் அந்த வேக்கன்சியை ஃபில் பண்ண போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆந்திரா வழியா அண்ணாமலை ராஜ்யசபா எம்பி ஆகிறாரு, அடுத்தது மத்திய அமைச்சர் தான் அப்படின்னு அண்ணாமலை ஆதரவு சங்கிகளை எல்லாம் பர்மனண்டாவே படுக்க வச்சிருக்கிற மாதிரியான ஒரு செய்தியை நம்மூர் நியூஸ் சேனல்கள்லாம் வெளியிடுது. ஆஹா, உண்மையிலேயே அண்ணாமலையை பிஜேபி மத்திய அமைச்சர் ஆக்கி அழகு பார்க்குற ஐடியாவில் தான் இருக்கும் போல, அதனால தான் இப்படியான செய்திகள்லாம் வரும் போல அப்படின்னு ஆர்வமாக கவனிச்சா நேற்று தான் அதுக்கு பின்னாடி இருக்கிற பித்தலாட்டம் பல்ல இழுக்குது. அதாவது ஆந்திராவில் சந்திரபாபு கட்சிக்கு ராஜ்யசபா வேக்கன்சி வந்தது என்னமோ உண்மைதான், அதை அவர் பிஜேபிக்கு கொடுத்தாருங்கிறதும் உண்மைதான். ஆனால் அதுக்கு அண்ணாமலை பெயர் பரிந்துரைக்கப்படவே இல்லை. வேற ஆந்திராக்காரர், அவர் பேர் வெங்கட்ராமருவோ வெங்கடாஜலபதியோ என்னவோ, அவரை ஆல்ரெடி நேற்று ராஜ்யசபா எம்பியா தேர்ந்தெடுத்த மேட்ரை முடிச்சு விட்டாங்க. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, நம்ம ஊர்ல பரவன மாதிரி அண்ணாமலை பேரு அதுக்கு பரிந்துரைக்கப்படவே இல்லை. அண்ணாமலை அங்க லிஸ்ட்லயே இல்லை. அவர் சொல்லுவார்ல, நான் மாநில தலைவர் போட்டியில இல்லைங்கண்ணா அப்படிம்பார்ல, அந்த மாதிரி அங்க அண்ணாமலை ஆட்டத்திலேயே இல்லை. இங்க எப்படியே நாங்க எதையுமே ஜனநாயக பூர்வமாக தான் செய்வோம், பிஜேபி மாதிரி ஒரு ஜனநாயகம் மிகுந்த கட்சி உலகத்திலேயே கிடையாது அப்படின்லாம் உருட்டி விட்டு எப்படி நாயினாரை மட்டும் அப்ளை பண்ண சொல்லி அடுத்த நாள் அவர் தான் தலைவர்னு அறிவிச்சாங்கல்ல, அதே தான் அங்கேயும் நடந்திருக்குது. அந்த வெங்கட்ராமுலுவோ அவர் என்னவோ அவர் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கிறாரு, அவரை அடுத்த நாள் ராஜ்யசபா எம்பியா தேர்ந்தெடுத்துறாங்க. அவ்வளவுதான். நம்மூர் சங்கிகள் அண்ணாமலை விஷயத்துல ஒரு மாதிரி அப்பாவியாவே தான் இருக்கிறானுங்க. இன்ஃபேக்ட் ஈன்னு இழிச்சுக்கிட்டே தான் கிடக்குறானுங்க. அதாவதுடா அண்ணாமலை ஆதரவு கூமுட்டை தற்கூரி சங்கிகளா, பிஜேபி உண்மையிலேயே அண்ணாமலையை அதிகாரத்துல தான் வச்சிருக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தா அவருக்கு மாநில தலைவர் பதவியை நீட்டிச்சு கொடுத்துருக்கணும். ஏன்னா அதுதான் பிஜேபியோட வளர்ச்சிக்கு நல்லது. இப்போ அண்ணாமலை மத்திய இணையமைச்சர் ஆகிறாருன்னு வைங்க, அதுல பிஜேபிக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? அண்ணாமலை மத்திய இணையமைச்சர் பதவியை என்ஜாய் பண்ணுவாரு, அவரு அதுக்குண்டான அதிகாரத்தோட கெத்தா வளம் வருவாரு, ஒரு மாதிரி பகுமானமா சுத்திக்கிட்டு இருப்பாரு. அண்ணாமலைக்கு தான் அந்த பதவியின் மூலமா லாபமே தவிர பிஜேபிக்கு அந்த பதவியின் மூலமா நேரடியாக ஏதாவது லாபம் இருக்குதா? அதுவே அண்ணாமலை தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்தாருன்னா அவர் பேசுகிற பொய் பித்தலாட்டம் இன்னும் பிற ஐட்டங்களை எல்லாம் நம்பி இன்னும் 10 கூமுட்ட சங்கிகள் அவர் பின்னாடி போவான். பிஜேபியை உலகமாக புரட்சிகரமான கட்சின்னு நம்பி ஒரு 10 பேர் இன்னும் பிஜேபியில் எக்ஸ்ட்ரா சேருவான். அது பிஜேபியோட வளர்ச்சிக்கு உதவும். இதெல்லாம் உங்களை விட என்னை விட பிஜேபி பெருந்தலைகளுக்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் அண்ணாமலையை கட்டம் கட்டி ஊதி தள்ளி இருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அண்ணாமலை அட்ரஸ் இல்லாத ஆளா ஆகிறாருன்னு அர்த்தம். அவரு பிஜேபிக்கு பிடிக்காத ஏதோ ஒன்ன செஞ்சிருக்கிறாருன்னு அர்த்தம். இதுல என்ன ஒளிவு மறைய வேண்டி கிடக்குது? நூலாண்டிகளுக்கு எதிராக அண்ணாமலை வேலை பார்த்துருக்கிறாரு, அதனால கட்டம் கட்டி ஊதி தள்ளிட்டாங்க, அவ்வளவுதான். சூத்திரர்கள் பிராமணர்களுக்கு சேவை செய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள். சூத்திரர்கள் பிராமணர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சேவைங்கிறது அடிப்படையில் எப்படிப்பட்ட ஒரு விஷயம்னா, அவங்க அதாவது பிராமணாக்கள்லாம் சூத்திர முண்டங்களா நீங்க எங்களுக்கு இப்படி செய்யுங்கடா, இதை எங்களுக்கு செஞ்சு கொடுங்கடா அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. நாம தான் குறிப்பறிஞ்சு நடந்துக்கணும். இதை பண்ணுனா மாமாக்கள் மனசு குளு குளுன்னு இருக்கும், இப்படி நடந்துக்கிட்டோம்னா மாமாக்களின் உள்ளம் உற்சாகம் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நாம தான் சூத்திர முண்டங்களான நாம தான் புரிஞ்சு நடந்துக்கணும். அந்த துப்பு அண்ணாமலைக்கு கிடையாது. மாமாக்களின் மனசை அண்ணாமலை புண்படுத்தி விட்டார். அண்ணாமலை பண்ணின ஏதோ ஒரு விஷயம் மாமாக்களை புண்படுத்திடுத்தோ. கேடி ராகவன்ற அம்மாம்பெரிய பிராமணாவையே அண்ணாமலை அவர் கையவே வச்சு காலி பண்ணா அப்புறம் மாமாக்கள் சும்மா பொறுத்துன்னு இருப்பாளா? அதான் பொங்கி எழுந்துட்டா அண்ணாமலை அரசியலில் அட்ரஸ் இல்லாத அனாமுத்தாக மாற ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளவுதான். மத்திய அமைச்சர் பதவிங்கிறதெல்லாம் உள்ளுள்ளாயே. அடுத்தது அஸ்ஸாம்ல இருந்து ஒரு ராஜ்யசபா வேகன்சி வருது, அமெரிக்காவில இருந்து ஒரு ராஜ்யசபா வேகன்சி வருதுன்னு இப்படியே தான் உருட்டுவாங்களே தவிர அண்ணாமலைக்கு அதிகாரமிக்க எந்த பதவியும் இனி கொடுக்கப்பட மாட்டாது. ஒருவேளை அண்ணாமலை மனசு மாறி மாமாக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு மாமாக்களின் மனதை புண்படுத்துற மாதிரியான எந்த நடவடிக்கையிலையும் நான் ஈடுபட மாட்டேன் அப்படின்னு மாமாக்களோட காலிலேயே நெடுஞ்சாங்கடையா விழுந்தா வேணும்னா சின்னதா, ரொம்ப சின்னதா ஏதாவது ஒரு அதிகாரம் கிடைக்கலாம். அதுவும் எந்த அளவுக்கு பாசிபிள்னு எனக்கு தெரியல. அதிகபட்சமா அண்ணாமலைக்கு இருக்கிற சாய்ஸுங்கிறது அதுதான். இல்லைன்னா அரசியலில் அண்ணாமலை அட்ரஸ் இல்லாத அனாமுத்து தான், அம்பிட்டு தான். அப்புறமா கோயமுத்தூர்ல கடந்த ஞாயிறு சனியில அணில் குஞ்சுகள்லாம் தாங்கிட்ட பண்ணுன அநியாயத்தை கண்டிச்சு அணிலே இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது நீங்க என் மேல வச்சிருக்கிற அந்த பாசம், அன்பு, இன்னும் ஒரு ஐட்டங்களை எல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியுதுதான். இப்படி ஒரு அன்பை நீங்க என் மேல செலுத்துறதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணிட்டு வந்தனோ தெரியல.
அதெல்லாம் சரிதான், ஆனால் அதுக்காக வண்டி மேலே ஏறவெல்லாம் முயற்சி பண்ணுறீங்கள, இதையெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குதே, இனிமே இதை செய்யாதீங்க அப்படின்னு குஞ்சுகளை கண்டித்து அனில் இன்னைக்கு அவரோட ட்விட்டர் ஐடியில ஒரு போஸ்டை பதிவு பண்ணியிருக்கிறாரு. விஜய் யூஸ் பண்ண வார்த்தைகள் என்னமோ மென்மையா, ரொம்ப மென்மையாவே தான் இருந்தது. ஆனா அதோட அர்த்தம்ங்கிறது உண்மையிலேயே டெரர் தான். அதாவது இந்த பாடுறா அனில் குஞ்சுகளா, என்னை பார்க்கறதுக்கு வந்தீங்களா, ஓரமா நின்னீங்களா, நான் கையசைச்சேன்னா நீங்களும் கையசைச்சிங்களா, அத்தோட பொத்து நாப்புல போயிருந்தான், அதை விட்டுட்டு வண்டியில கிண்டியில வந்து ஏறுனீங்க வகுந்துருவோம் பார்த்துக்க வகுந்த அப்படிங்கிறது தான் அனில் தன் குஞ்சுகளுக்கு அன்பொழுக அட்வைஸா கொடுத்துருக்கிறாரு. விஜயோட இந்த கண்டிப்புங்கிறது ஒரு வகையில நியாயமான கண்டிப்பு தான். ஏன்னா பிடிச்சி கடிச்சு கிடிச்சு வச்சுட்டானுங்கன்னா அவனுங்க போற வேகத்தை பார்த்தா எதை வேணும்னாலும் செஞ்சிருவானுங்க போல. கடவுளையே நேரில் பார்த்துட்டோமா, இது உண்மையா பொய்யா நிழலா நிஜமா யதார்த்தமா இல்லை கற்பனையா என்ன கர்மம்னே தெரியலன்னு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கடி கடிச்சிட்டானுங்கன்னு வச்சுங்க, அப்புறம் அந்த காயத்துக்கு அவர் உட்காந்து சொரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஆக்சுவலா இவனுங்களோட கூமுட்டத்தனத்தை பயன்படுத்தி, இவனுங்களோட அறியாமையை பயன்படுத்தி, இவனுங்களோட அப்பாவித்தனத்தை பயன்படுத்தி, இவனுங்களோட இன்ன பிற கிறுக்குத்தனங்களை எல்லாம் பயன்படுத்தி அவரு அதிபராகணும்னு முயற்சி பண்றாரு. ஐ மீன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகணும்னு முயற்சி பண்றாரு. ஆனா நடக்கிறதையெல்லாம் பார்த்தா இவரு இவரோட அரிப்புக்கு சொரிஞ்சுக்க முடியாது போல, அவனுங்க இவரை பிடிச்சி கடிச்சு வச்சு அதனால உண்டாகிற காயத்துக்கு தான் விஜய் உக்காந்து சொரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் போல. அப்படியான ஒரு சூழ்நிலை தான் உருவாகிட்டு இருக்குது. விஜய்க்கு இது தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்குது. ஸோ அணில்களை கடுமையாக கண்டிச்சிருக்கிறாரு. அந்த ட்வீட்லேயே கட்டம் கடைசி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதை கடுப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கடமைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கண்டிப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரிடா அணில் குஞ்சுகளா வண்டியில ஏற முயற்சி பண்ணீங்கன்னா பின் விளைவுகள் படு மோசமா இருக்கும், பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க பார்த்துக்குங்க அப்படின்னு விஜய் தன் ரசிகர்களை எச்சரிச்சிருக்கிறாரு. ஆனா இதுக்கெல்லாம் அந்த சில்லறைகள் அசர்வாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனா இதுக்கு அவனுங்க அடங்கி தான் ஆகணும். ஏன்னா இனிமே இந்த மாதிரி வண்டியில ஏறுறதுக்கே ஒன்று ரெண்டு கிறுக்கணுங்க முயற்சி பண்ணானுங்கன்னா கீழே நின்றுக்கிட்டு இருக்கிறானுங்க பார்த்தீங்களா, இன்ன பிற கிறுக்கணுங்க, அவனுங்கெல்லாம் இவனுங்களை போட்டு பொழந்து எடுத்துருவானுங்கன்னு தான் நினைக்கிறான். அதான் தளபதியே சொல்லிட்டாரு, அப்புறம் என்னடா வண்டியில ஏற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஒரு மாதிரி காரணத்தை சொல்லி பிரிச்சு மேய்ஞ்சிருவானுங்க. ஆக்சுவலா அவனுங்களும் தெளிவான ஆட்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கே போய் விஜய கடவுளை பார்க்குற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறானுங்கன்னா இவனுக்கு மண்டையில ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா என்ன? அதெல்லாம் கிடையாது. ஆனால் அவனுங்களால மேலே ஏற முடியலல்ல, நம்மளால ஏற முடியல, தளபதியை கிட்டத்தில் பார்க்க முடியல, இவன் ஏறி பார்த்துறானே அப்படிங்கிற கடுப்புல தான் ஆல்ரெடி கீழே நின்றுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த கடுப்பை இவனுங்க மேலே காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமே எவனாவது இப்படி குரங்கு மாதிரி தாவ முயற்சி பண்ணானாலோ இல்லை மரத்திலிருந்து குதிச்சானாலோ அவனை சக அணில் குஞ்சுகளை போட்டு பொழந்து எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன நடந்தாலும் நமக்கு என்டர்டைன்மெண்ட் கன்ஃபார்மு, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி விஜய் அரசியலே இல்லாத ஒரு அரசியல்வாதி, அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு தரங்கெட்ட தற்குறி அரசியல்வாதி தான் இந்த விஜய் அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த பூத் கமிட்டி கருத்தரங்கு கோயம்புத்தூர்ல கடந்த வாரம் நடந்துச்சுல்ல, அதுல ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? அது விஜய் ஆகட்டும், அந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த் ஆகட்டும், தன்னை பெரிய புள்ளி விவர புளியாங்கொட்டைன்னு காட்டிக்கிற ஆதவர்ஜுனாவாகட்டும், யாரா வேணா இருக்கட்டும், கோயமுத்தூர் சம்பந்தமா ஏதாவது பேசுனாங்களா? கோயமுத்தூரின் பிரச்சனைகள் இதுதான்னு ஏதாவது அவங்க சொன்னாங்களா? இன்ஃபேக்ட் அது ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தையும் ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியான ஒரு பூத் கமிட்டி கருத்தரங்கு தான். ஸோ கொங்கு மண்டலத்தின் பிரச்சனைகள்னு அவங்க எதையாவது பேசியிருக்கணும்ல, அப்படி ஏதாவது பேசுனாங்களா? சும்மா சிறுவாணி தண்ணி நல்லா இருக்கான், கோயமுத்தூர் வெய்ய காலத்திலேயே குளு குளுன்னு இருக்குதுன்னு பொத்தம் பொதுவாக தான் விஜயே பேசினாரே தவிர அதை தாண்டி கோயமுத்தூர்ல இந்த மாதிரி குறிப்பிடத்தக்க பிரச்சனைகள் இருக்குதே அப்படின்னு விஜயோ விஜய் வகையறாக்களோ வாயை திறந்தாங்களா? ஏன் அவங்க அதை பேசலை? இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. ஆனால் இதுக்கான பதிலுங்கிறது ரொம்ப சிம்பிள். நீங்கள் பிரச்சனையை பேசுனீங்கன்னா அதுக்கான சொல்யூஷனையும் சொல்லணும். நீங்கள் சொல்கிற சொல்யூஷனுங்கிறது குறைஞ்சபட்ச அறிவோட, ஒரு குறைஞ்சபட்ச நேர்மையோட, ஒரு குறைஞ்சபட்ச அர்த்தத்தோடையாவது இருக்கணும். அப்போ தான் அது பொதுமக்கள் மத்தியில் கொஞ்சமாவது ரீச் ஆகும். இவங்களுக்கு தான் அரசியல்னா என்னன்னே தெரியாத கூமட்டத்தனமான ரசிகர்களை மட்டுமே வச்சுக்கிட்டு ஆட்சியை பிடிச்சிடலாம்னு மல்லாக்கப்படுத்து கணா கண்டுகிட்டு இருக்கிற கொடூரமான கோமாளிகள் தானே இவங்கெல்லாம். அதனால இவங்ககிட்ட ஏது பிராக்டிக்கல் சொல்யூஷனு? ஆக்சுவலாக அது கொங்கு மண்டலம் மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இன்னும் உலகத்தில் எல்லா இடங்கள்லையுமே பிரச்சனைகள்னு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த ஊர்லேயும் பாலாறும் தேனாரும் எல்லாம் ஓடலை. அது அமெரிக்காவாகட்டும், ரொம்ப நாளாக என்னதான் பெருசுன்னு பீத்திக்கிட்டு இருக்கிற அமெரிக்காக்காரனாகட்டும், இல்லை இல்லை அவனதை விட என்னதான் பெருசுன்னு இப்போ பீத்திக்கிட்டு திரியிற சீனாக்காரனாகட்டும், அட பொருளாதாரத்தோட சைஸை சொன்னங்க அவங்களாகட்டும், எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே மக்கள் அவதிக்குள்ளாகிட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஊர்லேயும் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, மக்களுக்கு சிரமங்கள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னெலாம் யாரும் சொல்லலை. ஆனால் விஜய் இந்த ஊரோட பிரச்சனை இது, நான் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் சரி பண்ண போகிறேன், என் ஆட்சியில் இது மாதிரிலாம் நடக்காத அப்படின்னு எதையாவது பேசியிருக்கணும்ல. சும்மா ஊழலை ஒழிக்கிறேன் லஞ்சத்தை ஒழிக்கிறேன்னு பொத்தம் பொதுவாக உருட்டிட்டு ஏன் போறாரு? என்ன திரும்பவும் சொல்கிறேன், பிரச்சனைகளை பற்றி பேசுனீங்கன்னா நீங்கள் அதுக்கு அறிவுபூர்வமான தீர்வையும் சொல்லணும். திராவிட கட்சிகளை மீறி, திமுகவை மீறி தமிழ்நாட்டோட பிரச்சனைக்கு அறிவுபூர்வமாக தீர்வு கண்டுபிடிக்கிற ஒரு அமைப்பெல்லாம் இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் இல்லை. ஸோ ஏன் நாம அசிங்கப்படுவானே, நமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நாமளே ஏன் பப்ளிக்கில் காட்டிக்குவானே, நம்மளுடைய அரசியலை நாமளே ஏன் கோமாளித்தனமாக மாற்றிக்குவானேன்னு விஜய் எதுவுமே பேசாமல் போயிட்டாரு. அவ்வளவுதான். இப்படி ஒரு அரசியல்வாதியை நீங்கள் துபாயிலோட பார்க்க முடியாது. அணில் குஞ்சுகள் ஆர்கசம் அடைகிறதுலையும் சின்னதாக ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. என்ன இப்படிப்பட்ட ஒரு வெத்து வேட்டு அரசியல்வாதியை இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு தமிழ்நாடு பார்க்கவே போறதில்லைங்கிறேன். வெத்து வேட்டு தலைவனை சுத்து போட்டு குமுறுற தொண்டர்கள் விளங்குனாப்புல தான் தமிழ்நாடு. அப்படித்தான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.